நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழ்நாடு எய்ட்ஸ் விழிப்புணர்வு மற்றும் கட்டுப்பாட்டு அலகு சார்பில் திருவள்ளூரில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு எய்ட்ஸ் விழிப்புணர்வு மற்றும் கட்டுப்பாட்டு அலகு சார்பில் எய்ட்ஸ் பால்வினை நோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் குறித்த தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்தினை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பிரச்சாரத்தில் எய்ட்ஸ் எப்படி பரவுகிறது, எப்படி பரவாது, தடுக்கும் முறைகள், எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வுக்கு எங்கு சென்று கேட்கலாம் உள்ளிட்டவைகள் குறித்து இந்த பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். செல்டர் ட்ரஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த விழிப்புணர்வு பேரணியில் தனியார் கல்லூரியை சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.